Welcome to Sethu Chithra kitchen. நான் pattani kulambu பண்ணியிருக்கேன். இது பட்டாணி குருமான்னு நினச்சிடாதீங்க. இதில் தேங்காய் எதுவுமே அரைச்சி விடலை, எந்த வித ஸ்பைஸும் நான் சேர்க்கலை. இது வந்து pattani kulambu. இது ஒரு ஹோட்டலில் நான் சாப்பிடும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போ அந்த ஹோட்டல் மாஸ்டர்கிட்ட போய்ட்டு நான் கேட்டேன், இது எப்படி பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்குது என்னன்னா அவர் இந்த ரெசிபியை சொன்னார். அதை நான் செஞ்சு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. அதை தான் இப்போ நான் வந்து வீடியோவாக போடுறேன். இது சூப்பராக இருக்கும், நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் ஒரு குடும்பத்துக்கு தேவையான, அதாவது ஒரு அஞ்சு பேர் நாலஞ்சு பேருக்கு தேவையான அளவுக்கு கிரேவி அது எப்படின்னு பாருங்கள். பட்டாணி வந்து பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். அது ஒரு எட்டு மணி நேரம் ஊற விடணும். ஒரு முக்கால் கப்பு தான் நான் எடுத்திருக்கேன். இதுவே போதும், ஒரு நாலஞ்சு பேர் தாராளமாக சாப்பிடலாம். எட்டு மணி நேரம் ஊறிடுது. இந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு அந்த பட்டாணியை குக்கரில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பட்டாணி வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு மஞ்சள் பொடி போட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு இது வந்து குறைஞ்சது நாலு விசில் வரணும், மூணு நாலு விசில் வரணும். நான் வந்து நாலு விசில் விட போகிறேன். இப்போ ப்ரெஷர் வந்த உடனே நான் அதில் வந்து வெயிட் போட்டுடுறேன். அதுக்கு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா இதை எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். வெங்காயத்தை வந்து அது நடுவில் இருக்கிறது இருக்குது பாருங்கள், அதோடைய காம்பு பகுதி இது, அதை எடுத்துடணும். எடுத்துட்டு வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டி பீஸாக வாஷ் பண்ணிட்டு குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணிக்கணும். தக்காளி வந்து சின்ன தக்காளி ரெண்டு தான் நான் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா வந்து நாலு எடுத்திருக்கேன். ஏன்னா இதுக்கு வந்து காரம் வந்து மிளகாத்தூள்லாம் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. வெறும் பச்சை மிளகாவுடைய காரத்தில் தான் நம்ம செய்யணும். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கறி மசாலா தூள் சேர்க்கணும், மஞ்சள் பொடி சேர்க்கணும், அப்புறம் சிக்கன் மசாலா சேர்க்கணும், அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. இது இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். மிளகாய்த்தூள் அப்புறம் இந்த ஸ்பைஸ் எதுவுமே சேர்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. தக்காளியை நல்லா சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அடுத்தது வெங்காயம் பச்சை மிளகாவையும் நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இது பார்த்ததோடு இல்லாமல் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணாதான் அது எங்களுக்கு கொஞ்சம் பூஸ்ட்டு, அந்த பூஸ்ட் மாதிரி இருக்கும். இதற்கு இந்த பச்சை மிளகாவை நைஸாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி இதை எடுத்து வச்சிடுறேன். இப்போ வந்து அந்த குக்கரில் நாலு விசில் வந்துடுது.
நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அது ப்ரெஷர்லாம் போனதுக்கு அப்புறம் தான் நான் இதை எடுக்கிறேன். எப்படி வெந்துடுதுன்னு பாருங்கள். நல்லா அந்த கையை அந்த ஒரு பட்டாணி எடுத்து அப்படி பார்த்தீங்கன்னா அப்படி கையில் நசுக்குன்னா அப்படியே மாவு மாதிரி நெசுங்கணும். அந்த அளவுக்கு இது வெந்திருக்கணும். இதை சும்மா என்ன பண்ணோம், அந்த கரண்டியில் லைட்டாக அப்படி இப்படி மேஷ் பண்ணி விடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள். நல்லா மாவு மாதிரி வெந்திருக்கணும். இதோ இந்த மாதிரி லைட்டாக குத்தி விடுங்க. அதுக்காக மத்து எடுத்து நல்லா பருப்பு மாதிரிலாம் கடைஞ்சிடக்கூடாது. இதோ இந்த மாதிரி லைட்டாக அப்படி குத்தி விடணும், அவ்வளவுதான். இப்போ வந்து அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அடுப்பு ஆனில் தான் இருக்குது. எண்ணெய் வந்து ஒரு ஒன்றரை குழிக்கரண்டி எண்ணெய் நான் சேர்த்துட்றேன். இந்த எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. அடுப்பு வந்து மீடியமாக தான் வச்சுருக்கேன். கடுகு போடுறேன். கடுகு வந்து பொரிஞ்ச உடனே சோம்பு சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் தான் சேர்க்குறேன். இந்த சோம்புடைய வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கிரேவிக்கு. இப்போ கருவேப்பிலை, கடலப்பருப்பு செவந்த உடனே தான் அந்த கருவேப்பிலை இதெல்லாம் சேர்க்கணும். அப்புறம் வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்துட்டு வதங்கணும். அதாவது இந்த வெங்காயம் வந்து லைட்டாக அந்த கண்ணாடி பதம் வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் தான் தக்காளிலாம் போடணும். இந்த பாருங்க, ஓரளவுக்கு அந்த வெங்காயம் வந்து வதங்கி வந்துடுது. இப்போ வெட்டி வச்சுருக்கிற அந்த ரெண்டு தக்காளியை வெட்டணும் இல்லையா, அதெல்லாம் நான் இதில் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். ஏற்கனவே நான் பட்டாணியில் உப்பு மஞ்சள் பொடியெலாம் சேர்த்து தான் நம்ம வந்து வேக வச்சேன். இப்போ வந்து பார்த்து தான் இந்த உப்பு சேர்க்கணும். இப்போ இந்த தக்காளி வந்து ஓரளவுக்கு வதங்கி வரணும். அது வரையும் கொஞ்சம் மூடி வைக்கிறேன். ஓரளவுக்கு வந்த உடனே அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விடணும். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு தக்காளி வதங்கிடுது. அது ரொம்ப வந்து மேஷ் ஆகணும்னா அப்படிலாம் கிடையாது. அப்படி குத்தி விட்டு அதை பாருங்கள் நல்லா நசுங்குதா? இந்த அளவுக்கு வெந்தாலுமே போதும். இப்போ தண்ணி வந்து ரொம்பலாம் விடக்கூடாது. ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி விட்டாலுமே போதும். இது எல்லாமே சேர்ந்து கொதி வரணும். இதில் மிளகாத்தூள்லாம் கிடையாது. இது வந்து கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த உடனே நான் வந்து பட்டாணி நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பட்டாணியை இந்த இது தலையில் விடணும். எல்லாம் கலந்து வந்த உடனே அந்த பட்டாணி கிண்ணத்தில் கொஞ்சம் அந்த பட்டாணி அதெல்லாம் ஒட்டின்னு இருக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டு, ரொம்ப இல்லை ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு அதையும் இந்த கிரேவியில் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மஞ்சள் பொடி வந்து ஏற்கனவே இந்த பட்டாணியில் போட்டதுனால இந்த கிரேவியில் நான் இப்போ அந்த வெங்காயம் தக்காளியில் நான் போடலை. இப்போ கொஞ்சம் பாருங்கள், உப்பு திட்டம் பாருங்கள். உப்பு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து கொதி வரட்டும். கடைசியில் ஒரு சீக்ரெட்டான ஒரு இன்க்ரீடியன்ஸ் தான் சேர்க்கணும். இதுக்கு சேர்த்து தான் இதை முடிக்கணும். இது நல்லா கொதி வந்த உடனே இப்போ பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூன் வந்து இது கடலை மாவு, இதான் பைண்டிங் ஏஜென்ட். இதில் கொஞ்சம் தண்ணியை விட்டு ஒரு சின்ன கட்டி கூட இருக்கக்கூடாது, அப்படி நல்லா கரைச்சிக்கணும். இந்த மாதிரி கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். இந்த குழம்பு ரொம்ப திக்காக வேணும் அப்படிங்கிறவங்க ஒரு ரெண்டு ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. நல்லா பரவலாக அப்படி விடணும், ஒரே பக்கமாக விடக்கூடாது. அப்படி பரவலாக சுற்றி ஊற்றிக்கணும். இது நல்லா கொதி வரும். இது ஒரு ரெண்டு கொதி வந்த உடனே பாருங்கள், நல்லா திக்காக சூப்பராக இருக்கும். இது அப்படியே கொதி வரட்டும். இது வந்து இட்லி, தோசை, இடியாப்பம், பூரி, அப்புறம் சப்பாத்திக்கெலாம் செம்மையாக இருக்கும். நான் இதை வந்து சப்பாத்திக்கு தான் நான் செஞ்சுருக்கிறேன். செம்ம சூப்பரான pattani kulambu ரெடி ஆகிடுது. நான் சப்பாத்திக்கு எடுத்து ஊற்றிக்கிறேன்னு பாருங்கள். சும்மா சுட சுட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து மூணு சப்பாத்தி சாப்பிட்றவங்க அஞ்சாறு கூட சாப்பிடுவீங்க, அப்படி இருக்கும் இந்த குழம்பு. நீங்கள் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank.